ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது, அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது இப்படியாய் சொல்லுகிறார், மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். பாருங்க, மரித்துட்டாலே யாருடைய சத்தமும் கேட்காதங்க. ஒரு மனுஷன் மரிச்சுட்டா சகல காரியங்களும் அடங்கிடுமே, எதுவுமே கேட்காத. ஆனால் இயேசு கிறிஸ்து இப்படியாய் சொல்லுகிறாரே, மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகள், இதற்கு என்ன அர்த்தம்? செத்து போனவங்க மரித்தவங்க இயேசுவினுடைய சத்தத்தை கேட் கேட்க முடியுமா? கேட்கிற காலம் வரப்போகிறதா? மன மரித்தவர்கள் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க போறாங்களா? அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசு ஒரு இடத்துல சொல்லும் போது கூட ஒரு வாலிபன் வந்து, என்னுடைய தாயார் மரித்து விட்டார்கள், அவர்களை அடக்கம் பண்ணும்படியாய் எனக்கு அனுமதி கொடுங்கள் இயேசுவோடு சொல்லும் போது இயேசு ஒரு வார்த்தை சொல்லுகிறார், மரித்தோர் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும். அது எப்படி மரித்தோர் மரித்தோரை அடக்கம் பண்ண முடியும்? கவனிங்க அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு மனிதன் பாவம் செய்யும் போது தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். அல்லேலூயா. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். ஒரு மனிதன் பாவம் செய்யும் போது முதலாவது அவனுடைய சரீரம் உயிரோடு இருந்தாலும் அவனுடைய ஆத்துமா அது மரித்து போகிறது, செத்து போகிறது. அப்ப உண்மையாகவே அப்ப அப்ப இதுதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார், மரித்தோர் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும். இதே வார்த்தை இந்த இடத்துல பயன்படுத்துகிறார், மரித்தோர். இந்த இன்றைக்கு சம் இன்றைக்கு மனிதர்களுடைய சரீரம் உயிரோடு இருக்கிறது, ஆனால் பிசாசானவன் பாவத்தினாலும் சகலவிதமான அக்கிரமங்களினாலும் அநேக பலவிதமான பாவத்தின் சிற்றின்பங்களினாலும் அவர்களுடைய ஆத்துமாவை மரித்து போன நிலைமையில இன்றைக்கு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது இப்படி சொல்லுகிறார், மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அல்லேலூயா. அப்ப கவனிங்க, அந்த மரித்து போன ஆத்துமா தேவனுடைய சத்தத்தை கேட்டா என்ன நடக்கும் பாருங்க. அது இப்பொழுதே வந்திருக்கிறது, வேற எப்பயும் கிடையாதுங்க.
இப்பொழுதே இந்த கடைசி நாட்களிலே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும்படியான இந்த கடைசி நாட்களிலே இப்பொழுதே அந்த காலம் மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வந்திருக்கிறது. கவனிங்க. சரி, அதை கேட்கிறதுனால என்ன பயன்? அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள். அல்லேலூயா. ஏன்? முதல்ல ஆத்துமா சாகும். பாவம் செய்யும் போது முதல்ல ஆத்துமா சாகும். பாவத்தின் அடுத்த அடுத்தது இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பித்து பாவத்தின் சம்பளமாகிய மரணம் பிறப்பிக்கும். முதல்ல ஆத்தும மரணம், இரண்டாவது சரீர மரணம். அருமையான தேவ பிள்ளைகளே, உண்மையாகவே இயேசுவினுடைய வார்த்தையை இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் ஆத்துமா தேவனுடைய வார்த்தையை கேட்கிற இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் தேவனுடைய வார்த்தையினாலே பிழைப்பார்கள். அல்லேலூயா. பாருங்க, அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள். இன்றைக்கும் உங்களுடைய ஆத்துமா மரித்து போன நிலைமையிலே ஒருவேளை நீங்க இதை பார்த்து கொண்டிருக்கலாம். உங்க சரீரம் மரித்து போகிற நிலைமையிலே நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு தேவனுடைய சத்தத்தை வார்த்தை கேட்கிற அருமையான தேவ ஜனமே, பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாவரும் பிழைப்பீர்கள். அல்லேலூயா. தேவனுடைய சத்தத்தை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள். தேவனுடைய வார்த்தை இது உண்மை உள்ளது, சத்தியம் உள்ளது, ஜீவன் உள்ளது, இது பொய் சொல்லாது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளை இந்த வார்த்தைகளை விசுவாசிங்க, உண்மையாகவே விசுவாசிங்க. இன்றைக்கு எங்கள் செத்து போன ஆத்துமா, மரித்து போன ஆத்துமா, இயேசுவின் நாமத்தினாலே அவருடைய வார்த்தையினாலே இன்றைக்கு என் ஆத்துமா பிழைத்திருக்கிறது. மரித்து போன நிலைமையில இருக்கிற ஆத்மாவை இன்றைக்கு இயேசு உயிர்ப்பிக்கிறார். அல்லேலூயா. பிழைப்பார்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே பாருங்க. அப்படின்னா உண்மையாகவே, நிச்சயமாகவே, சத்தியம் உள்ளவராகவே, மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுவார். இயேசு மெய்யாகவே மெய்யாகவே அப்படின்னா உண்மையை தவிர வேற எதுவுமே கிடையாது. இது அனைத்தும் சத்தியம், உண்மை, உயிருள்ளது, ஜீவன் உள்ளது. அல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? இன்றைக்கு உங்கள் மரித்து போன ஆத்துமாவை, மரிக்கிற நிலைமையில் இருக்கிற சரீரத்தை இயேசுவினுடைய வார்த்தை உயிர்ப்பிக்கிறது. அல்லேலூயா. விசுவாசிக்கிற சத்தம் ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கே உங்களை உயிர்ப்பிக்கிறார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்கள் மரித்து போன பாவத்திலே சாபத்திலே மரித்து போயிருக்கிற ஆத்மாவை இன்றைக்கு இயேசுவின் வார்த்தை உயிர்ப்பிக்கிறது. நீங்கள் பிழைக்கிறீர்கள். ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக இன்றைக்கு உண்மையாகவே தேவ குமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லியிருக்கிறது. இது சத்தியமுள்ள ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை, இது பொய் சொல்லாது, உண்மை சத்தியமானது.
இந்த வார்த்தை கேட்கிற இந்த காலவேளை இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய மரித்து போன ஆத்மாவும் இயேசுவின் நாமத்தினாலே பிழைப்பதாக, இன்றைக்கே உயிரடைவதாக. மரித்து போன நிலைமையில் இருக்கிற, மரித்து போகிற நிலைமையில் இருக்கிற எல்லா விதமான சரீரத்தின் வியாதிகள் இயேசுவின் நாமத்தினாலே எல்லா மரித்து போகிற நிலையில் இருக்கிற சரீரங்களும் பிழைப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் இந்த காலை வேளையில ஒரு புதிய பலனை, ஒரு புதிய ஆவியை கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நம்முடைய கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவரின் பலன் ஒவ்வொருவரும் நிரப்புகிறதற்காக நன்றி. கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொருவரையும் இன்றைக்கு உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி. காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தரை ஆசீர்வதிங்க, உயிர்ப்பிங்க, இன்றைக்கு பலப்படுத்துங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் தொடர செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்கள் ஒவ்வொருடைய ஆத்துமாவையும் சரீரத்தையும் உயிர்ப்பித்திருக்கிறது. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமா ஆமென் சொல்லுமே. கர்த்தர் இன்றைக்கு அநேகருடைய ஆத்துமாக்களை, அநேகருடைய சரீரங்களை கர்த்தர் உயிர்ப்பித்திருக்கிறார். எந்த வியாதியும் எந்த மரணமும் இனி உங்களை சேதப்படுத்த முடியாது. ஆமென். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், இயேசுக்குள் பலப்படுங்கள், கர்த்தருக்குள் மேலான நம்பிக்கையோடு காத்திருங்கள். கர்த்தருக்குள் பலப்படுவோம், கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். God bless you. Amen.